நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பசிக்கலம்பாங்க, டைஜஷன் ஆகலம்பாங்க. அதே போல அஜீரண பேதியாகும். சாப்பிட்டா என்ன காரணத்தினாலே தெரியாது, லூஸ் மோஷன் போகும், வயிற்று வலி இருக்கும், அல்சர்னால கூட வரலாம். அதே போல குமட்டல் இருக்கும், வாந்தி வரும். இது போன்ற நிலைக்கெல்லாம் நீங்க வீட்டிலேயே வச்சிருக்கக்கூடிய மருந்து என்ன தெரியுமா? அற்புதமான ஒரு மருந்து. அதை வந்து அஷ்டவர்க்க சூர்ணம்னு சொல்லுவாங்க. அஷ்டம் அப்படின்னா 8. சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், இந்துப்பு, பெருங்காயம், இதெல்லாம் ஒரே அளவு எடுத்து புண் வறுவலா வறுக்க வேண்டியதை வறுத்து தனித்தனியா அரைச்சு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்னா கலந்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டு எப்ப வேண்டுமானாலும் சாப்பிடலாம், யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கலாம். இதனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் நீங்க தொடர்ந்து எடுக்கலாம். கால் டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வரலையுமே எடுத்து சப்பி சாப்பிடலாம். இல்ல வெந்நீர்ல கலந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. நான் சொன்ன அத்தனை பிரச்சனையும் எங்க போச்சுன்னே தெரியாது.